ஆமென் ஜீசஸ். ஆதியாகமம் தொடக்க நூலின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நன்றாய் கவனிங்கள். கர்த்தரோ யோசேப்போட கூட இருந்து அவர் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவருக்கு கிடைக்கும்படி அவர் செய்தார். ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார், அவர் மீது பேரன்பு காட்டினார். சிறை மேலாளன் பார்வையிலே அவருக்கு தயை கிடைக்கும்படி செய்தார் என்று சொல்லி நம்ம அழகாய் இந்த வேத சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தயவாய் அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நல்லா யோசித்து பாருங்களேன், கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்திலிருந்து ஒரே ஒரு சத்தியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். என்ன சத்தியம் தெரியுமா? இன்றைக்கு நிறைய நேரங்களில் மாம்சத்தின்படி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, யாராவது ஒருவர் நமக்கு தயவு காட்ட மாட்டார்களா, இவர்கள் தயவு காட்டுவார்களே, இவர்கள் தயவு காட்டுவார்களே, ஐயா இவர்கள் நம்மை நேசிக்கிறபடியால் தயவு காட்டுவார்களே என்றெல்லாம் மனிதர்களை நம்பி நம்பி தயவுக்காய் காத்திருக்கிறோம் பாருங்களேன். இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை நமக்கு தேவையா இருக்கிறது. மனுஷன் தயவுக்காக மனுஷனுக்காய் காத்திருக்கிற ஒரு அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை தேவை இருக்குங்க. நிறைய நேரங்கள் அடிமைத்தனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷருக்கு பயப்படுகிறோம், மனுஷர் தயவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். சோ இது கிடைக்காத பட்சத்தில் எரிச்சல் வருகிறது, கோபம் வருகிறது, பிரஷர் ஏறுகிறது, பல காரியங்கள்ல நம்முடைய வாழ்வு பின்னோக்கி போவதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மனுஷ தயவு நமக்கு தேவைதான், உண்மையிலே தேவைங்க. ஏன்னா மனுஷ தயவு இல்லாமல் ஒன்று இந்த பூமியில வாழ முடியாது. ஒருவருக்கு ஒருவர் தயவாய் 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 அன்பு காட்டுகிற பொழுதுதான் அற்புதங்களும் ஆசீர்வாதங்களும் நிரப்புவதை பார்க்க முடியும். ஆனால் நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? மனுஷனையே சார்ந்து கொள்ளுவது, மனுஷனையே நம்பி இருப்பது, மனுஷனையே முழுக்க முழுக்க மைண்டில் வைத்துக் கொண்டு எப்படியாவது அவர்கள் எனக்கு உதவி செய்து விடுவார்கள், எப்படியாவது காரியத்தில் கூட நிற்பார்கள் என்று மனுஷனை மட்டுமே நினைவில் வைத்திருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்வு தோல்வியில் முடிவதை பார்க்க முடிகிறது. ஆனால் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, கர்த்தர் தயவுள்ளவராய் இருக்கிறபடியினாலே கர்த்தர் தான் மனுஷர் தயவை நமக்கு உண்டாக்கி கொடுக்க வேண்டும். கர்த்தரால் உண்டாக்கப்படுகிற மனுஷர் தயவு இருக்கு பாருங்களேன், அது ஒன்றை தான் நமக்கு நன்மை செய்ய முடியும். நாம் எதிர்பாராத காரியங்களை கூட கர்த்தர் எத்தனையோ விதமான தயவுகளை உண்டாக்கி நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். யார் வழியாக வேண்டுமானாலும் கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறாருங்க. யார் வழியாக? நீங்கள் நம்பினவர்களை காட்டிலும் தேவன் அனுப்புகிற மனிதர்கள் இருக்கிறார்கள் பார்த்தீங்களா, அவர்கள் எல்லாம் அபரிவிதமாய் நமக்கு சந்தோஷமாய் தயவாய் இருப்பார்கள், நன்மை செய்வார்கள். சோ இங்கு வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்தார், ஆண்டவர் யோசேப்போடு கூட இருந்தார், பேர் அன்பு காட்டினாருங்க. உலகத்துல இதை விட மேலான ஒரு கிஃப்ட் எதுவுமே கிடையாதுங்க.
ஆண்டவர் பேர் அன்பினாலே நம்மை பார்க்கிறவராய் இருக்கிறார். அவருடைய கண்கள் முழுக்க முழுக்க அன்பு நிறைந்த கண்களாய் இருக்கிறது. அவருடைய பார்வையில் அன்பு இருக்கிறது, அவருடைய செயலில் அன்பு இருக்கிறது, அவருடைய வார்த்தையில் அன்பு இருக்கிறது. ஐயா, என் பிள்ளைகள் எப்படியாவது வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அன்புள்ளவராய் அன்பு காட்டுகிறவராய் வெளிப்படுவது மாத்திரமல்ல, அந்த அன்பை நிரூபிக்கும்படியாக அவர் தயவாய் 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 அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் தேவையாய் இருக்கிறது, அதிசயங்கள் தேவையாய் இருக்கிறது, செழிப்புகள் தேவையாய் இருக்கிறது, சுகங்கள் தேவையாய் இருக்கிறது, சமாதானங்கள் தேவையாய் இருக்கிறது, பரிசுத்தங்கள் தேவையாய் இருக்கிறது. சகலமும் நமக்காய் கொடுக்கும்படியாக ஆண்டவர் கிருபை பாராட்டுகிறவராய் இருக்கிறாருங்க. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, யோசேப்பை குடும்பம் முழுக்க முழுக்க உதறி தள்ளின பொழுதும் சரி, அவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் பிரச்சனைகளை சந்தித்த பொழுதும் சரி, ஆனா கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். தேவன் யோசேப்போட கூட இருந்தார். ஒருவேளை நீ அவமானப்பட்டு கொண்டிருக்கலாம், ஒருவேளை உதாசீனப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம், மனுஷரை நம்பி ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கலாம், சில மனிதர்களை பயந்து அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா உன் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்கிற அந்த ஒரே ஒரு நம்பிக்கையை மட்டும் நீ மறந்துடாத. உன் கூட ஆண்டவர் இருக்கிறார், உங்க கூட ஆண்டவர் இருக்கிறார். உங்களை உயர்த்தும்படியே உங்களோட கூட இருக்கிறவராய் இருக்கிறபடியினாலே எங்கே நீ ஒடுக்கப்படுகிறாயோ, எங்கே அவமானப்படுத்தப்படுகிறாயோ, அந்த இடத்துல கர்த்தர் மனிதர் தயவை உண்டாக்கி உன்னை உயர்த்துவதை உன் கண்கள் காணும். இயேசுவின் நாமத்தினாலே உன் கண்கள் காணும். ஒரு வேலை ஸ்தலத்துல கூட உன்னை அடிமையாய் வைத்திருப்பார்கள். எதற்கெடுத்தாலும் உன்னை எரிச்சலடைய செய்வார்கள், உன்னை வேலை வாங்கி கொண்டே இருப்பார்கள். நீ பாரு, அதற்கு ஓடி ஓடி பயந்து பயந்து வேலை பார்த்து கொண்டிருப்ப. ஒருவேளை கரஸ்பாண்டனுக்கு பயந்து, ஓ நிர்வாகத்துக்கு பயந்து, ஏதோ ஒரு விதத்துல நீ பயந்து வேலை பார்த்து கொண்டிருப்பாய். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கிறபடியினாலே தைரியமாய் நீ இரு. யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கு நீ அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் இந்த காரியத்தை செய்தால்தான் உனக்கு இப்படிப்பட்ட நான் நன்மை செய்வேன் என்று சொல்லி நிர்வாகம் உங்களை நெருக்கலாம். பாருங்களேன், தவறு செய்யக்கூட நிர்வாகம் உங்களை நெருக்கலாம். இது உண்மை, நடந்து கொண்டிருக்கிற காரியங்களே. ஓ, நீ எப்படியே இந்த தவறை செய்ய, நீ இப்படி நீ அடிபணி ஓ என்று சொல்லி அப்பதான் உனக்கு நன்மை செய்வேன், அப்பதான் உனக்கு இன்கிரிமெண்ட், அப்பதான் உனக்கு ப்ரொமோஷன் என்றெல்லாம் சொல்லி உன்னை மிரட்டலாம். அடிபணி செய்வதற்கு பல வழிகளிலே பிசாசு போராடலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ அப்படியெல்லாம் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை, உன்னோடு நான் இருக்கிறேன். யோசேப்பு யாருக்கும் அடிபணியவில்லை, யோசேப்பு யாருக்கும் அடிபணியவில்லை. யார் என்ன நிந்தித்தாலும், யார் என்ன அசிங்கப்படுத்தினாலும் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்து கொண்டே இருந்தால், ஏ பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்த பொழுதும் கூட உதறி தள்ளி ஓடுவதில் அக்கறை உள்ளவராய் அந்த மனுஷன் காணப்பட்டாருங்க. கர்த்தர் அவரோடு கூட இருந்தால் பாவம் கூட மேற்கொள்ள முடியல பாருங்களேன். அவரோடு இருந்த கர்த்தருடைய அந்த மகிமை இருக்கு பாருங்களேன், பாவம் செய்யாதபடிக்கு யோசேப்பை காத்து கொண்டதுங்க. சில நேரங்கள்ல ஐயா இவங்க பணம் தருவாங்க என்று சொல்லி சில நேரங்கள்ல அவங்களுக்காக என்ன வேலை செய்யலாம் என்று சொல்லி அடிமையா இருக்கிற சூழ்நிலைகள் இன்றைக்கு மாறுகிறது இயேசுவின் நாமத்துல, இன்றைக்கு மாறுகிறது இயேசுவின் நாமத்துல. நான் ஊழியத்தின் பாதையில தொடக்கத்தில் என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு பெரிய ஒரு வழி என்ன தெரியுமாங்க?
எங்கேயும் போய் காசிற்காக காத்திருக்காத, எங்கேயுமே காசிற்காக காத்திருக்காத, பணத்துக்காக யார் வீட்டு வாசலுமே காத்து நிற்காத. நானே உன்னை போஷிக்கிற தேவன், நான் அழைத்திருக்கிறபடியினாலே, உன் தேவைகளை சந்திக்கிற தேவன் நானா இருக்கிறபடியினாலே நீ தைரியமாய் ஊழியம் செய்யணும்னு சொல்லி ஆதியிலே தேவனை கற்றுக் கொடுத்த அந்த பாடம் இருக்கு பாருங்களேன், இன்றைக்கு வரைக்கும் தைரியமாய் நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் தைரியமாய் தைரியமாய் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒன்று எனக்கு தெரியும், என் கர்த்தர் தயவை உண்டாக்குகிறவர், மனுஷர் தயவை அவரே உண்டாக்குகிறவராக இருக்கிறார். அவரே உண்டாக்குகிறவர். ஏன்னா அவர் உண்டாக்கினார் வைத்துக் கொள்ளுங்களேன், யாரும் கேள்வி கேட்க முடியாது. நம்ம போய் ஒரு மனுஷனிடத்தில் உதவி கேட்கின்ற பொழுது அந்த மனுஷன் பல விதத்தில் நம்மை கேள்வி கேட்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு தேவையா? சில நேரங்களில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது கூட அநேகட்ட உதவி கேட்கும் பொழுது கேட்பாங்க, ஏன் இப்படி நீ படிக்க வைக்கணும், ஏன் இங்கே நீ சேர்க்கலாமா, அங்கே சேர்க்க, பல விதத்துலங்க எத்தனையோ நாட்கள் நீங்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். நான் சொல்றேன், மனுஷனிடத்துல போய் கேட்க நீங்கள் நினைத்து கொள்ளாதீர்கள். மனுஷர்களை கர்த்தரை நமக்கு அனுப்புகிறவராய் இருக்கிறார். இந்த இடத்துல நில்லுங்க, என் தேவன் மனுஷ தயவை தருகிறவர் ஐயா. என் நிர்வாகத்தில் கர்த்தர் பேசுவார், என் எஜமானத்தில் கர்த்தர் பேசுவார், ஓ என் ப்ரமோஷனை குறித்து கர்த்தர் பேசுவார், என் வேலை வாய்ப்புகளை குறித்து கர்த்தர் பேசுவார், அவர் தயவை உண்டாக்குவார். என கர்த்தர் பேசுகிற பொழுது அங்கு வேலையே இல்லை என்றால் உனக்காய் ஒரு வேலை கர்த்தர் உண்டாக்கி அமர பண்ணுகிறவராய் இருக்கிறார். என யோசேப்பின் வாழ்க்கையில ஆளுநர் பதவி என்கிற ஒரு பதவியே கிடையாதுங்க. எகிப்து தேசத்தில் அப்படி ஒரு பதவியே கிடையாதுங்க. யாரும் அறியாத ஒரு பதவியாய் அந்த பதவியை கர்த்தர் உண்டாக்கினார் பாருங்களேன். எந்த பார்வோன், நல்ல கவனிங்களை, இஸ்ரவேலருக்கு எதிராக இருந்தார்களோ அந்த பார்வோனுடைய ஆட்சியில எகிப்திலே ஆளுநராக அந்த பார்வோன் கையினாலேயே மோதிரத்தை போட வைத்து, ஓ அந்த பார்வோன் கையினாலே பட்டத்தை கொடுத்து, அந்த பார்வோன் எல்லாவற்றையும் யோசேப்பின் கையில கொடுத்து ஒரு புதிய பதவி பாருங்களேன். அந்த பதவி சாதாரண ஒரு பதவி இல்லைங்க. அந்த பதவி ஆண்டவர் கொடுத்த ஒரு பதவி. அவர் உருவாக்கி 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 அமர பண்ணின ஒரு பதவி. நான் சொல்றேன், உங்களுக்கு ஒருவேளை ப்ரொமோஷனுக்கு பதவி இல்லாமல் இருக்கலாம், ஐயா இடம் மாற்றத்துக்கு பதவி இல்லாமல் இருக்கலாம், கர்த்தர் உனக்காய் வழியை உண்டாக்குவார், உனக்காய் வழியை உண்டாக்குவார், புதிய வழி உண்டாக்கு, உனக்காய் ஒரு சீட்டு உருவாக்கப்படும். நீ பயப்படாத, கர்த்தரை உருவாக்குவாரு. யாராலும் முடியாதுங்க, ஆனா கோர்ட்டால கூட முடியாதுங்க, ஐயா அரசாங்கத்தால முடியாது. ஆனா கர்த்தர் அந்த அரசாங்கத்தை பயன்படுத்தி உனக்காய் ஒரு வேலையை உருவாக்கி அமர பண்ணுவார், அதிகாரத்தை உருவாக்கி அமர பண்ணுவார், சேச உருவாக்கி அமர பண்ணுவார். ஏன்னா அவர் மனுஷ தயவை உண்டாக்குகிறவர் அல்லவா. நீ பயப்படாத, நீ கலங்காத. இன்றைக்கு ஒரு புதிய வழியில உனக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாக்கப்படும். இதுவரைக்கும் நீ தோற்று போயிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், மனுஷர்கள் உன்னை கைவிட்டு இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் தெளிவாய் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல, நான் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. என் பிள்ளையே, நீ தைரியமாயிருந்து ஆண்டவர் பேசுகிறார். சோ யோசேப்பை ஆசீர்வதித்து உயர்த்தின ஆண்டவர், மனுஷ தயவினால யோசேப்பை பாதுகாத்த நம்முடைய ஆண்டவர் உன்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறபடினாலே, உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் சந்ததியிலே ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறபடினாலே கலங்காதிருங்கள். கண்களை மூடுவோமா? பிதாவை, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, உடைய கரம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு மனுஷ தயவை உண்டாக்கி தருகிறீர்கள் ஆண்டவர். புதிய புதிய வழிகளிலே எங்களுக்கு அற்புதங்கள் செய்கிறீர்கள் ஆண்டவர். உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ஆண்டவரே எல்லா ஆசீர்வாதங்களையும் பேசுகிறேன் ஐயா. எல்லா தடைகளும் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. மனுஷ தயவை நீர் உண்டாக்கி தருகிறவர் அல்லவா? நீ தயவாய் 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 இரக்கம் பாராட்டுகிறீர்கள் ஆண்டவர். யோசேப்பிற்கு இரக்கம் பாராட்டினது போல இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எங்கள் வாழ்க்கைக்கு நீ இரக்கம் பாராட்டுகிறபடினாலே நன்றியோடு துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.